உங்க அப்பா செஞ்ச புண்ணியத்துக்கு நீ எல்லாம் ஜெயிச்சே ஆகணும். அது
என் கூடயே இருப்பார். அப்படி நடந்து போகும்போது என் தோள்பட்டையிலே கை வச்சுருப்பார். ஏன்டா சிங்கம் அப்படின்னு பேர் வச்சாங்க.
மற்றவங்க ஜெயிச்சவனால நம்ம வெற்றி அடைகிறத விட நம்ம வெற்றி ஒருத்தனை உருவாக்கணும்.
இந்த படத்துக்கு எங்க இருந்து நான் ஆரம்பிக்கிறதுன்னு தெரியல. டைரக்டர் கே விஸ்வநாத், இங்கே டைரக்டர் நிறைய பேர் இருக்காங்க. அவர் வந்து ஒரு இன்டர்வியூல சொல்லியிருந்தாரு, హీరో వచ్చినారండి, హీరోయిన్ వచ్చారు, అన్ని ప్రొడక్షన్లో டிஃபன் అన్నీ వచ్చింది. ఈ సీన్లో ఎదురా ఫస్ట్ షాట్ సీన్ పేపర్ ఉన్నాయి, డైలాగ్ ఉన్నాయి, ఏ ఫస్ట్ షాట్? அதான் டைரக்டரோட சேலஞ்சு. சீன் டெய்லி இருந்துகிட்டே இருக்கடா, எதடா ஃபர்ஸ்ட் ஷாட்ன்ற மாதிரி. இப்போ இது எங்க இருந்து ஆரம்பிக்கிறதுன்னு தெரியல எனக்கு. ஏன்னா நான் விஜயகாந்த் சாரையும் ராவுத்தர் சாரையும் ஆரம்பிக்காம நான் தொட முடியாது. மதுரை வடக்கு ஆவணி மூல வீதி, மேல் ஆவணி மூல வீதி சந்திப்பில் ஜேனாஸ் பிலிம்ஸ்னு ஒரு டிஸ்ட்ரிபியூஷன் ஆஃபீஸில் ரெண்டு பேருமே அந்த அப்படின்ற மாதிரி ராவுத்தர் சார் ரொம்ப அழகா இருப்பார், கண்ணு கண்ணுமா. இவர் கதர் வேட்டி கதர் சட்டை ரெண்டு பேரும் வேட்டியை கட்டிட்டு காலை தூக்கி மேலே வச்சுட்டு தான் நிற்கிறது ரெண்டு பேரும். கீழே இருந்து பார்க்கும்போது நம்புங்க, வேற ஒன்றும் பிரச்சனை இல்லை, அண்ட்ராய்டு போட்டிருப்பாங்க, இப்படித்தான் தூக்கி நிற்கிறார். நாங்கள் அங்கே ஒரு படிப்பகம் இருக்கு, நான் டுட்டோரியல் காலேஜ் ஸ்டூடெண்ட்டு, ஒரு படிப்பகம் இருக்கும், அங்கே பேப்பர் படிச்சுட்டு இருப்போம். எனக்கு ஒரே பீரியட் 45 மினிட்ஸ் முடிஞ்சு உட்காந்துருந்தா ரெண்டு பேர் வருவாங்க. அங்கே ஒரு பாய் கடை ஒன்று இருக்குது, அது வந்து ராவுத்தர் ஐயா இப்ராஹிம் சொந்தக்காரரு. ரெண்டு பேரும் காலை மேலே வச்சு கையை விட்டு ப்ளூ பேட் சிகரெட் அப்படி எடுத்து ஒரு டீ ஷர்ட்டு ரெண்டு பேரும் படிச்சுக்கிட்டு நாங்கள் பேப்பர் படிச்சுட்டு உட்காந்து ரெண்டு பேரும் வந்தோடனே எங்களுக்கு அள்ளுவாங்க, யாரா இந்த உருவத்தெல்லாம் பார்த்தோன்னு, ஏய் இங்க வா, இந்த கை அப்படி இப்படி கூப்பிடுறாரு, இங்க வா, என்னங்க அண்ணே டுட்டோரியல், டுட்டோரியல் படிக்க, எந்த டுட்டோரியல்? வாசன் டுட்டோரியல். யார்? இருளப்பன், அந்த அந்த பிரின்சிபல் பேர் இருளப்பன் கிடை இல்லையா? ஆ, தமிழ் அடிக்க மாட்டீங்களா அண்ணா? இல்லைண்ணே. என் கூட ஓஎஸ் சேர்னு ஒரு போலீஸார் இருந்து ரிட்டையர் ஆயிட்டார். டேய் யாரா ரெண்டு பேரும் வர்றாங்க, நம்ம மிரட்டுறாங்க, தெரிலடா எனக்கும் தெரியாதுடா. பார்த்தா அதுக்கப்புறம் சேனாஸ் பிலிம்ஸ்னு சொல்லி ரஜினிகாந்த் சாரோட சங்கர் செலிம் சைமனோட டிஸ்ட்ரிபியூட்டர் ஆஃபீஸ் இருந்தது. அதுக்கப்புறம் தான் விஜயகாந்த் சார் இனிக்கும் இளமை படம் நடிக்க வந்தாங்க. திரும்பவும் நான் வந்து அவரை பார்த்தது TMM2 தம்பி கார், அம்பாசிடர் கார் இருக்குல்ல, அது வந்து நியூ பசாரில் ஒரு மார்வாடிட்ட ஃபைனான்ஸ் போடுறதுக்காக ராவுத்தர் சாரும் விஜயகாந்த் சாரும் உட்காந்துருக்காங்க. நாங்கள் பாரதி ராஜா ஆஃபீஸில் வேலைக்கு சேர்ந்துட்டேன். நான் உள்ளே போய் நுழையிறேன், ரெண்டு பேரும் உட்காந்துருக்காங்க. நான் போனேன், அண்ணே வணக்கம்ண்ணே, நான் உங்களை அங்கே வடக்கானி மீதில் நான் பார்த்துருக்கேன். அப்படியா, இங்கே என்ன பண்ணுற? நான் பாரதி ராஜா. ஏ பாரதி ராஜா எவ்வளோ சேர்ந்து, டே ராவுத்தர் பாரா, பாரதி ராஜா வேலை செய்யறான்டா, நம்ம ஊருக்காரன்டா, அறிமுகப்படுத்துறாங்க. ஃபைனான்ஸ் போட்டு அந்த TM2 2க்கு கார் வாங்குறியா, செகண்ட் ஹேண்ட் காரு நல்லா ஓட்டணும், படுவானம் பார்க்குறியா? என்ன பார்க்குறேனே. அதுக்கப்புறம் இப்படி இது இவரை பற்றி பேசினா இன்னும் ஒரு மணி நேரம் பேசணும். விஜயகாந்த் சார் வச்சு படம் எடுத்த எஸ் ஏ சுந்தர சார் ஒரு படத்துக்கு 10 நிமிஷம் பேசினாலும் விடிய விடிய ராமாயணம் மாதிரி ஆயிடும். ஸோ விஜயகாந்த் சாரோட இந்த கேரக்டரைசேஷன் தான் கடைசி வரைக்கும் அவர் எல்லாருக்கும் வேண்டியவராக இருந்தவர். சரி, ஃபிலிம் இன்ஸ்டியூட்ல இருந்து படிச்சுட்டு வந்தவங்க ப்ரொடியூசர்ஸுக்கு ஃபேவரபுளாக இருக்க மாட்டாங்கங்கிறது ஒரு பெரிய ஒரு மித்து இருந்துகிட்டே இருந்துச்சு.
அப்போ Selvamani sir, R Udhayakumar sir இவங்களை பத்தி பேசுறதுக்கு முன்னாடி இவங்களுடைய தாத்தா திரு ஆபாவாணன் நினைவுபடுத்தாம பேசுனா அது அழகு இல்லை. அவர் தான் முத முதல்ல ஊமை விழிகள் விஜயகாந்த் சாரோட கலரையே மாத்தினதுல ரொம்ப முக்கியமானது பிலிம் இன்ஸ்டியூட் ஸ்டூடெண்ட். அதனுடைய முதல் காரணகர்த்தா ஆபாவாணன் சார். நம்ம விஜயவாணி ஸ்டுடியோ லேபுக்கு ஆப்போசிட்ல ஒரு மாடி, அந்த மாடியில தான் ஆபாவாணன் சார் ஆபீஸ் இருக்கும். அடிக்கு ஒரு முறை விஜயகாந்த் சார் கதர் வேஷ்டி கதர் சட்டியோட ராவுத்தர் ரெண்டு பேரும் வந்து ஆஃபீஸில் உட்காந்து டிஸ்கஸ் பண்ணிட்டு அப்புறம் தான் அந்த ஃபண்டிங் வந்து ஒரு பெரிய லெவலில் பம்ப் பண்ண ஆரம்பிச்சு பெரிய கிராண்டியர் ப்ரொடக்ஷன் ஆரம்பிச்சது. அதுக்கப்புறம் தான், அதுக்கு முன்னாடி வந்து அதுக்கப்புறம் வந்து குஞ்சுமோன் சார் வந்தாங்க, கதிர் வந்தார், மணிரத்னம் வந்தார். ஆனால் அதுக்கு முன்னாடி இவங்க தான் ஆபாவாணன் சார் வந்ததுக்கு அப்புறம் தான் ஃபிலிம் இன்ஸ்டியூட் முடிச்சுட்டு நேராக ராஜாபாதர் ஸ்ட்ரீட்டுக்கு போங்க, கதை சொல்லுங்க. சரி, இப்போ புலன் விசாரணையும் டைரக்டருங்களாம் நிறைய பேர் இருக்கீங்க, வளர்ற டைரக்டருங்க யாராவது இருந்தீங்கன்னா ரெண்டு ரெண்டு ஒரு கேள்வி எடுத்துக்கோங்க. புலன் விசாரணை captain Prabhakaran ஒரு வரியில கதை சொல்லுங்க. படம் ஓடுறதுக்கு கதை வேணும்ல. டைரக்டர்ன்ற யாருன்னா கதையை இல்லாம சினிமா எடுத்து ஓட வைக்கிறதா டைரக்டர். அப்புறம் தான் வசனம் வந்துருதே, அதுக்குள்ள டைரக்டர் வசனத்தை எப்படி பயன்படுத்துறது? விஜயகாந்துக்கு வசனம் எழுதுறதுக்கே புறப்படுத்த லியாகத் அலிகான். இல்ல, இந்த படத்துல மேனா தேட்டர்ல ப்ரொஜெக்ஷன்ல பாரதி ராஜாவோட புதுநல்ல புதுநாத்தும் இந்த படமும் ஒன்னா ரிலீஸ் ஆச்சுன்னு நினைக்கிறேன். அப்ப பாரதி ராஜா போட்டிருக்காங்க. நான் படம் பார்க்க போனா கிளைமாக்ஸ்ல எல்லாம் அடிதடி முட்டு அவரோட டயலாக் பேசிட்டே இருக்காரு விஜயகாந்த் சார். அரசாங்கத்தை எதிர்த்து பேசுறாரு, எல்லாம் பேசுறாரு. இந்த படம் தேராது, என்ன கிளைமாக்ஸ்ல விஜயகாந்த் அடிக்காம ஒரு டயலாக் பேசிட்டு இருக்காருன்னா டயலாக்லாம் பயங்கரம். அது பார்த்தா கிளாப்ஸ். இந்த தேட்டர் தான் அந்த படம் பார்த்தேன். உயிரோட இருக்கிற பெரிய சாதனை. திருப்பி கமலா தேட்டர்ல இந்த படத்தை பத்தி பேச வேண்டியிருக்கு. லியாகத் அலிகான் சார் வசனத்துக்கு இந்த தேட்டர்ல அனல் பறக்கிறது நடந்தது. ஸோ இத்தனை சிறப்பம்சங்களும் தாண்டி விஜயகாந்த் சார் எல்லாரும் வாழ்த்து பேசுறதுக்கு முக்கியமான காரணம், நல்ல இளைஞர்களை கூப்பிட்டு ஒரு ஹீரோவை தன்னை தக்க வச்சுக்கிறதுக்கான ஒரு முயற்சியில நிறைய படம் லாஸ் வந்தாலும் கவலைப்படாம எடுத்தது அது ஒரு பெரிய வரலாறு. அதனாலதான் இன்னைக்கு 25 வருஷம் கழிச்சு 30 வருஷம் கழிச்சு இந்த படத்தை பத்தி பேசுறோம். இது விஜயகாந்த் சார். இப்போ திருமதி ரம்யா கிருஷ்ணன் அவர்கள், இப்ப அந்த பாட்டுல எல்லாரும் பார்த்தாங்க, அழகா இருக்காங்க. அந்த தலைமுறையில நான் வேலை செஞ்சும் போது அவங்க ஹீரோயின், நான் கேமராமேன், இளையதிரன் பிரபு சார் ஹீரோ, சுவிட்சர்லாந்துல ஷூட்டிங். அப்போ சிவாஜி ஐயா உடம்பு சரியில்லை, பிரபு சார் கிளம்பி வந்துட்டாங்க, இறந்துட்டாங்க. ஐயா சிவாஜி ஐயா இறந்தது எங்களுக்கு தெரியாது. நாங்கள் பிரபு சார் வந்ததுக்கப்புறம் திருமதி ரம்யா கிருஷ்ணன் மாத்திரம் வச்சு ஷாட் எடுக்கணும். அதுல ஒரு வரி, பாடல் வரி வந்து சதிராடும் வெயில் அடிக்க சந்தோஷ மழை பொழியன்னு வரும். அப்போ அந்த நம்ம கான் சாப்பிட்ற முத்துச்சோளக்கிறது அந்த தோட்டம் ஒன்று வந்து பஸ்ஸில் வந்துட்டு இருக்கோம். ஒரு லைட் வந்து மேகம் வந்து சூரியனை இப்படி இப்படி முழுங்க போக மாதிரி இருக்கு. அந்த இடம் மாத்திரம் லைட்டா இருக்கு, அந்த இடம் மாத்திரம் லைட்டா இருக்கு, மற்ற இடமெல்லாம் டார்க்கா இருக்கு. எனக்கு அங்கே ஒரு ஷார்ட் எடுத்தலாமான்ட்டு பஸ் டிரைவர் உட்பட சொல்லிட்டு ரம்யா கிருஷ்ணமா இந்த ஒரு எல்லோ சாரி இருக்கா கட்டிட்டு அங்கே போய் எடுக்கலாமான்னு நான் ரோட்ல இருந்து தேட்டர்ல கார் பார்க் இருக்கு அந்த டிஸ்டன்ஸ்ல சொல்றேன். எங்க அங்க டகடகன்னு இறங்கி அவங்க அசிஸ்டன்ட் ஒரு பக்கம் ஒரு சேலையை பிடிச்சிக்கிட்டான், நான் ஒரு பக்கம் அது ஒரு சேலையை பிடிச்சிக்கிட்டேன். மழை போற தண்ணி போற இருக்குல்ல அதுக்குள்ள குதிச்சு கட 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 கடன்னு டக்குன்னு சேலையை மாத்திட்டு நான் அதுக்குள்ள ஃப்ரேம் வச்சு ஓடி போய் மூச்சு வாங்கி ஓடி நின்று அந்த சவுண்டை போட்டு சிங்க் பண்ணி நடிச்சு கொடுத்தது. ரொம்ப ரொம்ப நன்றிம்மா. 25 வருஷம் கழிச்சு நான் உங்களை இந்த மேடையில் நன்றி சொல்றது. இந்த தலைமுறை விஜயகாந்த் சார் ஆகட்டும், இவங்களாகட்டும், ஆர்டிஸ்ட் ஏன் ஆர்டிஸ்ட் டைரக்டர் ஆர்டிஸ்ட்னா ஒரு விஷயத்தை எதுக்கோ சொல்றாங்க, சொன்னா நல்லா இருக்கும், பிளைண்டா புரிஞ்சுக்கிட்டு அதை செய்யறது. அது விஜயகாந்த் சார் மாத்திரம் இல்ல, திருமதி ரம்யா கிருஷ்ணன். அந்த சாங் பார்த்துக்கிட்டு இருக்கும்போது ட்ராலி போய் நிக்குது, பொள்ளாச்சி சுசீலா அழகா இருக்கு. நீங்க அதெல்லாம் கவனிச்சிக்கலாங்க. பொள்ளாச்சி சுசீலான்னு தெரியும், ஒரு ஜூனியர் ஆர்டிஸ்ட் ரொம்ப அழகா இருக்காங்க, அவ்வளவு யங்கா இருக்காங்க. சரி, அவங்க இருக்காங்கன்னா மசூத் தெரு பேபி மாமா சார் வச்சிருக்கீங்க சார், இப்பதான் பாக்குறேன் 31 வருஷம். அதுக்கப்புறம் இந்த ட்ராலி போய் நிக்குது, அவங்க ஆர்டிஸ்ட் பேர் மறந்து போச்சு, அவங்க சைட் அடி போவாங்க, யாரும் கண்டுக்க மாட்டாங்க. இப்போ பேரலைகளோட எல்லாம் நம்ம வாழ்ந்துட்டு தான் வந்திருக்கோம். ஒரு நல்ல நினைவு அந்த படம் கொடுத்தது. வாய்ப்புக்கு நன்றி. இந்த படம் நிச்சயமா வெற்றி பெறணும். சின்ன விஜயகாந்த், சின்ன விஜயகாந்த், நீங்களும் எல்லாத்துலையும் ஜெயிக்கணும். என்னோட மனமார்ந்த வார்த்தைகள், உங்க அப்பா செஞ்ச புண்ணியத்துக்கு நீங்க எல்லாம் ஜெயிச்சே ஆகணும். அது ஒரு வார்த்தையா செஞ்சுக்கிறேன்.
நம்ம பிள்ளை ஒரு விஷயம் தப்பாக சொல்லிருச்சு. அது செல்வமணி சாரோட நண்பர் இல்லை, அவரோட தம்பி நான். அனைவருக்கும் வணக்கம். ஒரு 4-5 பேர்லாம் தூங்கிட்டே எல்லாம் நல்லா இருக்கீங்களா? ஓகே. இப்போ கேப்டன் பிரபாகரன் அப்படின்னா அந்த கேப்டன் பிரபாகரனுக்கும் சிங்கம் புலிக்கும் என்ன இருக்குது? ஒன்றும் இல்லை. ஆனால் எங்கள் கேப்டனுக்கும் சிங்கம் புலிக்கும் என்ன இருக்குது அப்படிங்கிறத ஒரு 3 இன்சிடென்ட் மட்டும் சொல்லிடுறேன். இந்த படம் ஆர்கே செல்வமணி சார், அது ராஜ், அந்த அந்த ஷோலே படத்துக்கு அப்புறம் மிகப்பெரிய படம். அதை நான் வந்து ஓசியில் பார்க்கணும்னு சொல்லி சேம்பரில் போய் உட்காந்து அடி வாங்கி வெளியே வந்து அதெல்லாம் அடுத்த கதை விட்டுருங்க. அவர் செல்வமணி சாரோட தம்பி ராஜா என்னோடய க்ளோஸ் ஃப்ரெண்டு. அவங்க அண்ணன் என்ன செய்கிறாரு, எப்படி பேசுகிறாருன்னு பொழுதுனையும் கேட்டுக்கிட்டே இருப்பேன். சும்மா இருந்தேன் சும்மா இருந்தேன் சொன்னிட்டே இருப்பார். நான் வந்து உதவி இயக்குனராக இருக்கும் பொழுது, அதாவது என்னால் வந்து சினிமாவுக்கு வர்றதுக்கு முன்னாடி என்னால் எனக்கு ஒரு லாஸு அப்படின்னா செல்வமணி அண்ணனால தான். என் வீட்டு பெட்ஷீட் காணா போச்சு. எங்கன்னா எங்கள் ஊர் பெரியகுளம் பக்கத்தில் கும்பக்கரையில் ஆட்டமா தேரோட்டமா சாங்கு, நைட் எஃபெக்ட்டு 3 மணி 4 மணிக்கு தான் சாங் முடியுது. அந்த சாங்கை பார்க்கணும்னா அந்த ஃபால்ஸுக்கு போகணும்னா ஒரு ஷார்ட் எடுப்பாங்க, அதுக்கப்புறம் பிரேக் விட்டுருவாங்க. நான் அந்த பாறையில் போய் பெட்ஷீட்டை வச்சு பொத்தி படுத்துட்டேன். அப்புறம் திருப்பி ஆட்டமானது எங்கேயோ ஓடுறாங்கடான்னு ஓடினேன். திருப்பி வந்து பார்த்தேன் பெட்ஷீட்டை காணோம். அதுக்கப்புறம் சைக்கிள் பஞ்சரு. திருப்பி ஒரு வாரம் கழித்து சாங்கெல்லாம் முடிஞ்சிருச்சுனாங்க. அங்கிட்டு ஆண்டிப்பட்டி பக்கத்தில் ஏதோ ட்ரெயின் ஃபைட் எடுக்கிறேன் நாங்கள். எங்கள் அம்மா சொல்லிச்சு அங்கேயும் பெட்ஷீட் எட்டு போனேன்னா விளக்கமாத்த கொண்டு சாத்தி போடுவேன். அப்புறம் இங்கே சினிமாவுக்கு வந்து அசிஸ்டன்ட் டேரக்டர் அந்த படம் ரிலீஸ் ஆக போதில் போய் பார்க்க முடியல. எங்கள் கேப்டன் வந்து எங்கள் கேப்டன் இருந்ததுனால தான் நான் அசிஸ்டன்ட் டேரக்டராக இருந்தேன். ஏன்னா அவர் இருந்த ஆஃபீஸில் நான் சோறு சாப்பிட்டதுனால தான் எங்கள் சொந்தக்காரனே சொல்லிட்டு போயிட்டான், இனிமேல் நீ சென்னையை விட்டு வரவே மாட்டே, உனக்கு சோறு போடுறதுக்கு ஒரு ஆள் இருக்கார், நீ அங்கே சாப்பிட்டு நல்லா இருந்து. அதை எங்கள் கேப்டனை வச்சுக்கிட்டு ரேணிகுண்டா படத்தில் நான் தான் ஆடியோ ஃபங்க்ஷனில் நான் தான் நான் தான் எடுத்து, நான் தான் ஆங்கராக நான் பேசினேன். அந்த பேசி முடித்ததுக்கப்புறம் எங்கள் நிக்கார்ஸ் ப்ரொடியூசர் என்னை தாஜ் கன்னிமராக சாப்பிட போயிட்டார். அப்போ எங்கள் கேப்டன் வந்து எங்கள் அண்ணன் சுதீஷ்கிட்ட சொல்லி, அவன் சிங்கப்புலி சாப்பிட்டானா எங்கே இருக்கானான்னு சொல்லி போய் பார்த்து என்னை கன்னிமராவில் வந்து சுதீஷ் சார் நீ சாப்பிட்டேலான்னு சொன்னார் கேப்டனு. அது சொன்னேன், இல்லைண்ணே நான் சாப்பிட்டேன், நீங்கள் தானே இருக்கேன், நானும் இந்த அமீர்லாம் சாப்பிட்டுருக்கோம் அப்படின்னு. இதுக்கு முன்னாடி என்னென்னா, நான் சுந்தர்சி சார்கிட்ட அசிஸ்டன்ட் டேரக்டரை வேலை பார்க்கும்போது எங்கள் சுந்தர்சி சார் வந்து ஒரு வீடு இருந்துச்சு. அது கேப்டன் சாரோட வீட்டுக்கு எதிர்த்தாப்புல ஒரு வீட்டில் குடியிருந்தார். அவங்க ஐவி சசியோட வீடு, சீமா அவங்களோட வீடு. அதில் ரெண்டாவது மாடியில் இருந்தார். எதிர்த்த வீடு கேப்டன் சார் வீடு. நான் சாரை காலையில் பார்க்க 7:30 மணிக்கு போயிடுவேன். போயிட்டு அப்படியே பார்ப்பேன். பார்த்துட்டு இரவு 7:30 மணிக்கு மேலே மொட்டை மாடிக்கு போவேன். மொட்டை மாடிக்கு போயிட்டு எதுக்கு போவோம், நான், டி சங்கரனு, கேமராமேனு எல்லோரும் போய் உட்காந்து அங்கே பேசிக்கிட்டு இருப்போம், ஏதோ சாப்பிட்டுக்கிட்டு இருப்போம். அப்போ அங்கிட்டு பார்த்தோம்னா அங்கேருந்து தூரமாக கேப்டன் நிற்பார். ஷூட்டிங் இல்லையோ அப்படிம்பா. நான் போகணும்னே, வருஷம் பூரா ஷூட்டிங் போகிறது, நீங்கள் ஒரே ஆள் தான்டா அப்படிம்பாரு. ஆ சரி சரி சரி, காலையில் பார்க்கலாம் தூங்கு அப்படின்ட்டு போயிடுவார். அப்புறம் ஒரு 4 நாள் கழித்து வர்றேன். விஜயகாந்த் சார் கிட்ட ஃபோட்டோ எடுக்கணும்னு சொல்லி பிரசாத்லேருந்து ஒரு கியூ, பிரசாத்லேருந்து காவிரி ஸ்ட்ரீட்லேருந்து ஒரு கியூ நிற்கிது வீட்டுக்கு முன்னாடி. நான் அசிஸ்டன்ட் டேரக்டர். வெளியே போய் ஏய் ஓரமான்றா ஓரமா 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 ஒவ்வொருத்தரா ஒவ்வொருத்தரா பொண்ணு தள்ளி தள்ளி விடுறேன். அப்போ விட்டுக்கிட்டே இருக்கையில் அவர் வந்து பார்க்குறாரு லேசா, இது யார் யார் சார்? சுந்தர் சார்ட்ட வேலை பார்க்குறாரு அசிஸ்டன்ட் டேரக்டர்னு அவரோட உதவியாளர் சொல்கிறார். அப்படியா? ஆ, எந்த ஊர்? மதுரை பக்கம் தேனி பெரியவளம். அப்படியா? எல்லாம் போட்டோ எடுத்துட்டாங்க. வா நீ போட்டோ எடுக்கலையான்னாரு. நான் உங்களை வச்சு படம் எடுக்கணும்னே. என்னது உங்களை வச்சு படம் எடுக்கணும்? அது நினைச்சேன்டா, நீ மதுரைக்கார அப்படி தான் பேசுவார் அப்படின்னு போயிட்டார். போனதுக்கப்புறம் அஜித்தை வச்சு படம் பண்ணுறோம், உளவுத்துறை ரிலீஸ் ஆகுது, எதோ ஆகுது, விஜயகாந்த் சாரை வச்சு பண்ணணுமே பண்ணணுமே, எதடா பண்ணுறது என்னடா பண்ணுறது, அடுத்துக்கடுத்து சூர்யா வச்சு ஒரு படம் பண்ணலாம்ட்டு இருக்கோம். அதில் ஒரு நாள் கெஸ்ட் ரோல் பண்ணணும். விஜயகாந்த் சாரை வச்சு யார் கெஸ்ட் ரோல் பண்ணுறது, ஒரு நாள் யார் கெஸ்ட் ரோல் பண்ணி யார் யாரோ பேசுகிறாங்க. நான் இடையில கலைப்புலி தானு சார் இருக்கார், பாலா சார் இருக்கார், விஜயகாந்த் சார் இல்லை ஒரு நாள் எப்படி வருவார், அவர் எப்படி வருவார், யாரும் வரமாட்டார், பேசி பார்க்கலாம் சார். அப்புறம் பாலா சார் பேசினார், தானு சார் பேசினார், என்னை அனுப்பிச்சிட்டாங்க. நான் நேராக போகிறேன், அவர் வீட்டுக்கு போகிறேன். போனோன்னே என்னை பார்த்தனே, வட வட ஒரு 10 நிமிஷம் கழிச்சு வா, ஏன்னா என்னைய ஒரு நாள் நடிக்க சொல்லி ஒரு டைரக்டர் வந்து கதை சொல்ல வர்றேன், அவ போகட்டும் நீ வெளியே கொஞ்சம் நான் பேசுகிறேன். ஆ இல்லைடா ஒரு ஒரு நாள் நடிக்க சொல்கிறாரா தானு பாலாலாம் பேசினாரா, நீ 10 நிமிஷம் இரு நான் பேசுகிறேங்கிற இல்லைன்னாரு. இல்லை அதுதான் நானுன்னு.
இதை நீயா என்னடா நீ இப்படி சொல்கிற? நான் தான் சொன்னேன்ல உங்களை வச்சு படம் எடுக்கணும்ல. நான் அடிக்க மாட்டேன்டா ஒரு நாள். நான் எப்படி இல்லை, நீ அடிச்சேன்னா நான் அத்தனை பேர்த்துக்கு அடிக்கணும். அவன் அடிக்கணும். நீங்கள் அடிக்கலைன்னா எப்படி படம்? சூர்யா நானுமா அப்படியா? சூர்யா நடிக்குதா? வரேன்டா போடான்ட்டு. ஒரு 10 நாள் கழிச்சு டேட்டு கொடுக்குறாரு. ஃபிலிம் இன்ஸ்டியூட்டுக்கு போகிறேன், அவர் நடிச்சுக்கிட்டு இருக்காரு. சார் என்கிட்ட நான் மேனேஜர் போயிட்டா நான் வந்துட்டேன், போய் சொல்லுங்கள், டேரக்டர்லாம் வந்துட்டோம், கேமராமேன் ரத்னவெல்லாம் வந்துட்டோம், உள்ளே போங்கன்னு. உள்ளே போனேன் சார் யூனிட்டே வந்திருக்கணுன்னு அவனை போன முடியும். உன்னை யார் யூனிட்டை கூப்பிட்டு வர சொன்னது? என்னை படம் எடுக்க முடியலண்ணே, நீங்கள் சூர்யாலாம் மீட் பண்ணுற சீன் எடுக்க முடியல. இங்கே கேமரா இருக்குது, இங்கே ஜூனியர் ஆர்டிஸ்ட் இருக்குது, இங்கே டைரக்டர் இருக்காரு, நான் இருக்கேன். நீங்கள் எதுக்கு மேற்கொண்டு செலவழிச்சுக்கிட்டு இருக்கீங்க? நீ ஏன் ரத்னவேலு சூர்யா அது 3 பேர் மட்டும் வாங்க, 3 பேர் தான் வரணும், மேனேஜர் கூட கூப்பிட்டு வா வா அப்படிங்கிறாரு. அவர் ஷூட்டிங்கை 3 மணி நேரம் நிப்பாட்டிட்டு அவர் ஷூட்டிங்கில் என்ன வேணும், நான் எங்கே நிற்கிறேன், எங்கே நிற்கிறேன், எங்கே நிற்கிறேன், சூர்யா சார் நான் ஒரு மாலையை போடுறேன், எதுக்கு சூர்யா மாலை செலவுலாம் அப்படிங்கிறார். 3 மணி நேரம், 1 மணி நேரம் கேப்டன் ஷூட்டிங் எவ்வளோ செலவாகும் பாருங்க. அவ்வளவு நல்ல மனுஷன். டப்பையும் கூப்பிட்டு போகிறேன், அப்பயும் ஒரு பொக்கே கொடுக்குறேன். இல்லை இந்த வர்றது டிரைவர் இவருக்கு 500 ரூபா கொடுக்குறா, இதுக்குடா ஏன்டா இப்படி பண்ணுற? இவ்வளவு நடந்துருச்சுங்க. தம்பி விஜய் பிரபாகரோட தம்பி சின்னவர் செம்ம பாண்டியன், அவர் படம் மலேசியாவில் படம். அந்த படத்துக்கு நான் போய் நடிக்கணும்னு சொன்னாங்க. ஏதேதோ பேச்சுவார்த்தை, யாரோ ஏதோ பொருளை கிளப்பிட்டு ஏதோ போயிடுச்சு. கேப்டன் போயிடுச்சு, என்ன என்ன சிங்கப்புலி காசு கேட்டான் அப்படிங்கிற மாதிரி போயிடுச்சு. அண்ணே இல்லைன்னேங்கிற பிறகு நான் தகவல் சொல்லிட்டேன், நீ மலேசியாவுக்கு வாடான்ட்டார். நானும் போயிட்டேன். போய் ஒரு ஹில்டனோ மேரியட்டோ ஒரு பெரிய ஸ்டார் ஹோட்டலில் இருந்துச்சு. 4 மணிக்கு மேக்கப் போட்டேன். 4 மணிக்கு மேக்கப் பண்ண போனார். அப்போ என்னை வந்து இன்னும் கொஞ்சம் இப்போ பாருங்கள் முடி இதுக்கு மேலே ஒன்றும் இல்லை, இன்னும் கொஞ்சம் நல்லா முடி வெட்டி மண்டையில் உள்டாவெல்லாம் வச்சு ஒரு டாட்டூலாம் கொட்டி அப்படியே போயிட்டாங்க. காலையில் பஃபேல போய் சாப்பிடுங்கன்றாரு. நான் அப்படியே கீழே இறங்குறேன். கேப்டன் அங்கே முன்னாடி உட்காந்து ஏதோ ஓட்ஸ் ஏதோ சாப்பிட்டுட்டு இருக்காரு. சரி இப்போ எதுக்கு இவர்கிட்ட பேசணும், அப்புறம் பேசிக்கலாம்னு மலேசியாவில். அப்படியே நான் ஓரமாக போகிறேன். என்னை அப்படியே பார்க்குறாரு. பார்த்துட்டு மேக்கப் பண்ண கூப்பிடியா, மேக்கப் பண்ண வந்தார். ஐயோ இந்த ஒருத்தன் போகிறான் மாதிரியா டவுசரை போட்டு தோடு கிடலாம் மாட்டி அவனை மாதிரியே சிங்கப்புலிக்கு மேக்கப் போடியான்னார். அவர் மேக்கப் பண்ண பார்த்துட்டு சார் அவர் தான் சார் சிங்கப்புலி. ஆமையா நான் நினச்சேன் அவனை கூப்பிடியாங்க எவ்வளோ அவனோட நானும் இப்படி தட்டுக்கிட்டெல்லாம் எடுத்துட்டு என்னடா காலையில் 4 வெண்ணி முட்டியா அப்படின்னாரு. அவனை அப்படின்னு ஏன் என்னை பார்க்காம அங்கிட்டு போகிறேன்? இல்லை நான் உங்களுக்கு தொந்தரவு, வாடா இவங்க இன்னமும் படம் எடுத்துக்கிட்டு இருக்காங்க, அதை பற்றி நம்ம தனியாக டிஸ்கஸ் பண்ணோம்னாரு. 4 நாள் தாங்க ஷூட்டிங்க, 16 நாள் கூட இருந்தேன்.
என் கூடயே இருப்பார். அப்படி நடந்து போகும்போது என் தோள்பட்டையிலே கை வச்சுருப்பார். ஏன்டா சிங்கம் அப்படின்னு பேர் வச்சாங்க, நீ ஏன்டா அண்ணனுக்கு என்ன கதை பண்ணல, நீ என்னடா செய்கிற, சரி இந்த சீனை எப்படா எடுக்கலாம், அண்ணே நீங்கள் அந்த ரைஸ் மில் நான் பழைய கதையை கேட்பேன், உன்னை கொன்றுவேன், என்னை பேச வச்சுக்கிட்டே இருக்காது, பேசாமல் இருப்பார். ஆனால் என் கூடவே இருப்பார்.
அவர் எழுதுனதை விட இந்த அம்மா எழுதி பேசி பேசு ரங்கநாதன் தான் அந்த வேலையெல்லாம் பார்த்துருக்காரு. ரங்கநாதன் வந்து வேகத்துக்கு போட்டி இறங்கிட்டார். ஓகே, அடுத்த படத்துக்கு செல்வமணி சார் அவர் போட்டுருக்கு சார் டைலாக்கு. ஓகே, நல்ல ஒரு நிகழ்ச்சி. ட்ரெய்லர் பார்த்தோம், பாட்டெலாம் பார்த்தோம். 2 பாட்டு பட்டை கிளப்பிருச்சு. ரிலீஸ் எப்போ பார்க்குற மாதிரியே கைதட்டி என்ஜாய் பண்ணி பார்த்தோம். இப்போ மேடை ஏற்றும்போது இந்த படத்தில் நடித்த மன்சூர் அலிகான்லாம் வந்துட்டார் மேலே. எனக்கு ஒரு குறையாவே இருந்துச்சு, ரம்யா கிருஷ்ணன் மேடம் வந்திருக்காமே அப்படின்ட்டு. அதுக்கு வந்துட்டாங்க. ஓகே, அது அந்த குறை எல்லாமே நிறைவேறிச்சு. படம் ரிலீஸ் எப்போ பார்க்கும்போது அப்போ பார்த்ததை விட இப்போ ரிலீஸ்க்காக பார்க்கும்போது ரம்யா கிருஷ்ணன் அழகாக இருக்காங்க. அது என் வயசா என்னன்னு தெரியல யாருக்கு. அது ஒவ்வொரு வருஷம் ஒரு டேஸ்ட் இருக்கும். மனுஷன் அடிக்கணும் சார், அது ஓகே தான். இந்த படம் அதான் முடிக்க போறோம். நான் பேசும்போது தான் எல்லாமே என் ராசி இருக்கு. ஒவ்வொருத்தரும் ஒன்னொரு பேசுவாங்க, அமைதியாக இருப்பாங்க. இந்த பேரஸ் வந்துட்டாலே 10 மணி ஆச்சு, 9 மணி ஆச்சு, 9 ஆச்சு, 7:30 அங்கே தான் வரும். 4 பேர் இல்லை, 40 பேர் இருக்காங்க. அதில் அங்கேருந்து வரல, இங்கேருந்து வந்துருச்சு. இப்போ சீக்கிரம் முடிச்சிடுறேன். இந்த படம் மனுஷன் ரொம்ப சிறப்பாக இந்த படம் தான் அவருக்கு பெரிய அடையாளம் மனுஷன். ஏன்னா அவர் சொன்னார்ல, அவர் சொல்லிடுறேன் ஃபஸ்ட்டு. ஆமாம், இதுக்கு எத்தனை படம் நடிச்சிருக்காரு. ஆனால் என்ன படிச்சா சரி கேப்டன் பரவாயில்ல, மன்சூர் அலிகான் பண்ணது வில்லன் வேடம் அவருக்கு ஒரு நடிப்பு இதுலேயே பெரிய அடையாளம். அப்புறம் செல்வமணி சார், எல்லாரும் படம் எடுப்பாங்க, படம் வெற்றி அடையும், பேர் எடுப்பாங்க. ஆனால் செல்வமணி சார் வந்து இந்த ஒரு படத்தில் ஒரே குடும்பத்துக்கு 2 பேரை கொடுத்துட்டார். ஒன்று புரட்சி கலைஞராக இருந்த விஜயகாந்த் அவரில், அதுக்கப்புறம் கேப்டனுங்கிற பேரை கொடுத்தாரு. அப்போ அதே குடும்பத்துக்கு பிரபாகருங்கிற அவருக்கு பிள்ளைக்கு பேர் கொடுத்துட்டார். ஒரே குடும்பத்துக்கு 2 பேரை கொடுத்தவர் நம்ம RKS Selvamani sir அவர்.
ட்ரெய்லரு சாங்கும் பார்த்துட்டு உண்மையிலே கொஞ்சம் மிரண்டு போயிட்டோம். நம்மளுக்கே கொஞ்சம் குற்றம் வந்துருச்சு, என்னடா நம்மளாம் என்னடா பண்ணா முன் பண்ணலையோ அப்படிங்கிற அளவுக்கு மகிழ்ச்சியாகி போச்சு. அவர் வந்து இயக்குநர் சங்க தலைவராக இருந்திருக்காரு, பெப்சி தலைவராக இருந்திருக்கிறாரு. ஆனால் இப்போ வந்து சீக்கிரம் படம் பண்ணணும் சார். ஏன்னா திருப்பி உங்களை ஒரு இயக்குனராக திரையில பார்க்கணும்னு ஒரு ஆசை அந்த அளவுக்கு வெறி வந்துருச்சு. ஆர்கே செல்வமணி அப்படின்னா என்ன? இயக்குனரா, இயக்குனர் சங்க தலைவரா, பெப்சி தலைவரா, தயாரிப்பாளரா? ஒரே ஒரு வார்த்தை தான், ஆளுமை. ஆர்கே செல்வமணி என்பது ஆளுமை. ஒரு இயக்குனர் வந்து இப்போ மனிதர் பிறப்பாங்க, மனிதரை பிறக்கிறவங்க பூரா மனுஷன் இல்லை, மனுஷனை வாழுறவரை வச்சு தான் மனுஷனா இல்லைங்கிறது. அது மாதிரி படம் பண்ணுற இயக்குனர்லாம் இயக்குனர் ஆயிட முடியாது. அந்த இயக்குனர் ஒரு ஆளுமை இருக்கணும். அப்படி நிறைய இயக்குனர்கள் இருக்காங்க இங்கே. அதில் ஒருத்தர் தான் ஆர்கே செல்வமணி சார். அவர் என்ன நினைச்சாரோ அதை எடுப்பார். அவங்க சொன்னாங்கன்னு இவங்க ஒன்றை மாற்றுறது, இவங்க சொன்னாங்க ஒன்று மாற்றுறது, அந்த கதையெல்லாம் இங்கே இருக்காது. அது ஒரு ஆளுமை. அப்புறம் நான் அடிக்கடி செல்வம் சார் வீட்டுக்கு போவேன். போகும்போது எனக்கு ஒரு ஆச்சரியமாக இருக்கும், எப்படி அந்த ஆள் இப்படி இவ்வளவு தைரியமாக இருக்காரு அப்படின்ட்டு. என்னென்னா, நான் வந்து திருப்பாச்சி சிவாசி இதுக்கப்புறம் சென்னையில் ஒரு இடம் வாங்கிடுவோம் அப்படின்னு புரோக்கரை சொல்லி வச்சேன். அப்போ புரோக்கர் வந்தார், சார் ஒரு நல்ல இடம் சார், சூப்பர் இடம் சார், நீங்கள் சொன்ன ரேட்டுக்கே இருக்குது சார், பார்த்துடலாம் சார். நான் சரி, நானும் போய் பார்த்தேன். ஷாக் ஆகிட்டேன், பதட்டம் ஆகி போச்சு எனக்கு. அவர் காட்டின இடம் என்னென்னா, விஜய் சார் வீட்டு பக்கத்தில். எனக்கு ஷாக் ஆச்சு, நமக்கு லைஃப் கொடுத்தது விஜய் சார், அவர் வீட்டு பக்கத்துல இடத்த வாங்கணும்னா விஜய் சார் என்ன நினைப்பாங்க, இல்லை மற்றவங்க ஏ விஜய் சார் வீட்டு பக்கத்தில் இடம் வாங்கிட்டானா அப்படின்னு ஒரு ஒரு இது பார்ப்பாங்கல்ல. ஆனால் எங்கள் செல்வமணி சார் விஜயகாந்த் சார் வீட்டு பக்கத்துல வீடு வாங்கிட்டார், இடம் வாங்கிட்டார். அதனால் அங்கே போகும்போதெல்லாம் பக்கத்தில் விஜய் சார் வீடு, ஆச்சரியமாக இருக்கும். நமக்கு எவ்வளோ யோசிச்சோம், மற்றவங்களை பற்றி யோசிச்சோம். அவர் அதில் அவருக்கு என்ன மனசுக்கு என்ன படுதோ அது பண்ணுவார். அதுதான் ஆர்கேஎஸ் செல்வமணி சார். சீக்கிரம் அடுத்து படம் பண்ணுங்க சார், சீக்கிரம் ஆரம்பிச்சிடணும். கேட்கல இப்போ அதுதான் டைம் ஆச்சு, அவர் டைமே போச்சு. இப்போ எனக்கு டைம் ஆகலை, அவர் டைம் ஆனதுனால என்ன சீக்கிரம் பேச சொல்கிறாரு, சீக்கிரம் முடிச்சிடுங்க. அப்புறம் விஜயகாந்த் சாரை பற்றி நிறையா பேசியாச்சு, நிறைய பேச எல்லா உண்மையெல்லாம் சொல்லிட்டாங்க. ஏன்னா வள்ளல், மற்றவங்களுக்கு பசி ஆற்றுவர், உணவு போகிறவர் எப்படி சொல்லியாச்சு. என்னை பொறுத்த வரைக்கும் ஒன்று சொல்லணும்னா எஸ் சார் சொன்ன மாதிரி தான், நன்றியுள்ளவர், விசுவாசி.
தமிழ் திரையுலகிலேயே நிறைய ஹீரோக்கள் இருக்காங்க. ஆரம்ப காலகட்டத்தில் புது இயக்குநர்கிட்ட கதை கேட்டு படம் பண்ணுவாங்க. வளர வரைக்கும் வளர்ந்து ஒரு இடத்துக்கு உட்காந்ததுக்கப்புறம் அவங்களுக்குன்னு ஒரு மார்க்கெட் உட்காந்ததுக்கப்புறம் ஜெயிச்ச டேரக்டர் மட்டும்தான் கதை கேட்பாங்க, ஜெயிச்ச இயக்குனர் மட்டும் தான் படம் பண்ணுவாங்க. ஆனால் கேப்டன் அவர் மட்டும்தான் 157 படம் பண்ணியிருக்காரு. 150 படத்துக்கு அப்புறமும் புதிய இயக்குனருக்கு வாய்ப்பு கொடுத்த ஒரே கதாநாயகன் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள். இடத்துல 52 புது இயக்குனர் உருவாக்கியிருக்காரு. தமிழ் ஃபீல்டில் யாரும் அப்படி இல்லை. காரணம் மனசு. மற்றவங்க ஜெயிச்சவனால நம்ம வெற்றி அடைகிறத விட நம்ம வெற்றி ஒருத்தனை உருவாக்கணும்.